ஹாய் வியூவர்ஸ், நான் புதுச்சேரிக்காக ஒரு ட்ரிப்புக்காக போய்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆனிச்சு. அது என்னடா பார்த்தேன், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ சாப்பிட்றதுக்கான இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆலமரங்க. அது எவ்வளோ வருஷம் தெரியல, நிறைய கிளைகள் போட்டிருந்தது. அந்த கிளைகள் பூரா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆலமரம் எல்லாம் வந்து ஒரு 100 வருஷம், 300 வருஷம், 400 வருஷம்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் பார்த்தா ஒரு நம்மளுடைய ஐயனார் இருந்தார், வழிப்போக்கு அய்யனார். பாருங்கள், ஐயனார் எவ்வளோ கம்பீரமாக காட்சி அளிக்கிறார். நல்ல மழைக்காலம். அந்த மழைக்காலத்தினால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளைமேட் இருந்தது. பார்க்க ஒரு ரம்மியமாக இருந்தது. அதனால் ஒரு ஷூட் எடுத்தேன் நான் அங்கே. பாருங்கள் எப்படி இருக்காருன்னு. இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திண்டிவனத்துக்கு முன்னாடியேவும் இந்த மெயின் பைபாஸ்லேயே எல்லாமே இருக்குது. இது எந்த இடம்னு தெரியல எனக்கு எக்ஸாக்டாக. மேல்மருவத்தூரை தாண்டி தான் இருக்குன்னு நினச்சேன் நான். கண்டிப்பாக நீங்கள் பஸ் நின்றுதுன்னா இந்த இடத்துல நின்றுதுன்னா கண்டிப்பாக பாருங்கள். நல்லா இருக்குது இடமும் வந்து. நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, ஓவர் வியூ இதுதான். இந்த இடம் வந்து எப்போ பார்த்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹலோ, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து டீ வந்து 20 ரூபா சொல்கிறாங்கங்க. நீங்கள் டீ சாப்பிட கூட பார்த்துக்கோங்க. பாய்.